உடம்புல வந்து விஷம் இல்லை அப்படின்னா சாப்பிட்ட உடனே கசக்கும்.
கசக்கும்.
உடம்புல விஷச்சத்து இருந்துச்சு அப்படின்னா சுருக்குன்னுச்சு முள்ளா என்னன்னு தெரில, என்னன்னு பார்க்கணும் அப்படிம்பாங்க. கர்ப்பம் தரிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உடலுறவே கொள்ளாமல்.
யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோங்க எல்லாருக்கும் வந்து பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு ஆனந்தையா இருக்கார். ஆனந்தையா முன்னாடி ஒரு செடி வச்சுருக்காரு. இது என்ன செடி எதுக்குன்னு தெரியல, அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்யா.
சொல்லுங்கள் ஐயா, இது என்ன செடி? இது
இது வந்து நிறையா பேர் வீட்டு வாசல்களில் தோட்டங்களில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக முளைச்சிருக்கும். நிறையா தோட்டங்களில் இது எப்படிரா காலி பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம்
ஆனால் மிக அற்புதமான செடியாக. இதுக்கு பேர் வந்து சிறியானங்கை.
ம் சரியானங்க.
ஆமாம், தோட்டங்களில் ஒரு சின்ன தேள், ஒரு பூரான், ஒரு நட்டுவாக்களி, அந்த மாதிரி சிறு விஷங்கள் தீன்றவங்க வந்து ஒரு அஞ்சு வெத்தலையை மட்டும் மென்று கொடுக்கலாம்.
ம் இந்த இலையை மட்டும் எடுத்து
இலையை மட்டும் எடுத்து கொடுக்கலாம். கொஞ்சம் கூட ஒரு ரெண்டு மூணு மிளகு கூட்டி கொடுப்பது மிகவும் சிறப்பு. இந்த இலையை மெல்லும்போது அவங்க உடம்புல விஷச்சத்து இருந்துச்சு அப்படின்னா கசப்பே இருக்காது இந்த இலை.
ம் ம் ம்
அது போக அவங்களுக்கு வந்து உடலில் அந்த விஷச்சத்து ஏறி இருக்குது அப்படின்னா இந்த இலையை வென்று மென்று சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏறாமல் இருந்தால் கசப்பு இருக்காது, ஏறி இருந்தால் அளவுக்கு அதிகமான கசப்பு இருக்கும். இதை வச்சு ஏன்னா நிறைய பேர் காட்டில் வேலை வைப்பாங்க, சுருக்குன்னுச்சு முள்ளா என்னன்னு தெரில, என்னன்னு பார்க்கணும் அப்படிம்பாங்க. இதுதான் சிம்டம்ஸு. அதுக்கு அவங்களுக்கு வந்து சில் விஷம் தீண்டி இருக்குது அப்படின்னா இதை சாப்பிட்டாங்கன்னா கசப்பு இருக்காது.
இப்போது உடம்புல வ விஷம் இருக்குது அப்படின்னா இந்த இலை கசக்குமா? கசக்காதா?
கசக்காது, கசக்காது.
கசக்காது. ம்
உடம்புல வந்து விஷம் இல்லை அப்படின்னா சாப்பிட்ட உடனே கசக்கும், தெரிஞ்சுக்கலாம்.
கசக்கும். அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இது வந்து சர்க்கரைக்கு ஒரு நல்ல மருந்து.
ம் ம் ம்
டெய்லி வீட்டில் தொட்டியில் இருந்துச்சுன்னா தினமும் ஒரு அஞ்சு இலை சாப்பிடலாம்.
ம்
அஞ்சு இலை தினம் சாப்பிட்றது வந்து அவங்களுக்கு உடம்புல சர்க்கரையின் அளவை வந்து ரொம்ப குறைக்கும், ரொம்ப குறைக்கும்.
ம் ம்
அது போக வீட்டில் சின்ன பிள்ளைகளுக்கு இந்த தேமல் அந்த மாதிரி ஊறல் சம்மந்தப்பட்ட நோய் இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஒரு நூறு இலையை உருவி மிக்சியில் ஒரு அடி அடித்து ஒரு நூறு மில்லி தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய், இதில் இதில் போட்டு அந்த இலையை போட்டவுடனே பொரியும்.
ம் ம் ம்
சிம்மில் தான் வச்சுருக்கணும், தீ அதிகமாக வச்சிடக்கூடாது.
ம் ம்
பொரிஞ்சு ஒரு பத்து நிமிஷத்தில் சிம்மில் இருந்து ஆஃப் பண்ணிடணும்.
ம்
ஆஃப் பண்ணிட்டு உடலில் தேய்ச்சாங்க அப்படின்னா அந்த ஊறல் சம்மந்தப்பட்டது மிகவும் பிரமாதமாக கேட்கும்.
ம் ம்
இதுவும் வந்து அந்த பெரியானங்கை மாதிரியே தான். தினமும் ஒரு அஞ்சு இலையிலேருந்து பத்து இலை சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க உடம்புல ஏற்கனவே எந்த ஒரு விஷச்சத்து, வண்டுகடி, பூரான்கடி, தேள்கடி அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது ஃபுல்லாகவே அவங்களுக்கு வந்து தீரும்.
ம்
இது போக ஆண்மை குறைவை சரி பண்ணும்.
ஓ! Okay, okay.
இந்த சிறியானங்கை பெரியானங்கை இரண்டுமே ஆண்மை குறைவு வந்து மிக அற்புதமான மருந்து.
ம்ஹ்ம்.
ஆனால் சாப்பிட்றது தான் கஷ்டமாக இருக்குமே ஒழிய எல்லாம் மிக்சியில் அடித்து நல்லா சளிச்சு கேப்சூல் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அது வந்து சாப்பிட்றது மிகவும் சுலபம்.
ம், ம், ம்.
இப்படி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆண்மை வீரியம் வந்து நல்லா அதிகரிக்கும், நல்லா அதிகரிக்கும்.
ம். இப்போ வெறும் இலைய பறித்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னாவே இந்த ஆண்மை குறை பிரச்சனை தீரும்.
ஆமாம், அது சரியாகும். இவங்க வந்து உடலுறவே கொள்ளாமல் இந்த இலையை வருஷ கணக்கில் சாப்பிட்டாங்க அப்படின்னா தோல் உரிய ஆரம்பிக்கும்.
மேலே இருக்கிற தோல்.
மேலே இருக்க தோல் வந்து உரிய ஆரம்பிச்சிடும்.
ம், ம், ம்.
இது வந்து சித்தர்கள் நிறைய இடத்துல இதை வந்து மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா சிலர் பேர் எப்படி உபயோகப்படுத்தணும்னு இருக்கோ அப்படித்தான் அவங்களால உபயோகப்படுத்த முடியும்.
ம், ம்.
அதுக்கு மேலே மிகவும் அதிகமாக அவங்களால வந்து உபயோகமே படுத்த முடியாது.
ம்.
ஏன்னா சித்தர்கள் சாபம் வந்து அளவுக்கு அதிகமாக அதை வந்து சாப்பிடவே விடாது.
ம், ம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க எங்கே போய் இலை எடுத்தாங்களோ அந்த இடத்துல அந்த இலையே கண்ணுக்கே தெரியாது, பூராமே காஞ்சி போயிருக்கும்.
ஓ!
இல்லைன்னா யாராவது களைக்கொல்லி அடித்து அதை வந்து அழிச்சிருப்பாங்க.
ம், ம்.
அந்த மாதிரி இது வந்து சித்தர்கள் இவனுக்கு இவ்வளவு நாளைக்கு இந்த மருந்து சாப்பிட்டு இந்த நோய் சரியானா போதும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு கணக்கு வச்சுருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த மூலிகை அவங்க கண்ணுக்கே தெரியாது. சித்தர்கள் வந்து எல்லா விஷயமுமே எல்லாருக்கும் அளந்து தான் வச்சுருக்காங்க. இது வந்து இவங்க சாப்பிடலாம், இவங்க சாப்பிடக்கூடாது, அது எல்லாமே கம்ப்ளீட்டாக அளந்து.
நிச்சயமா, நிச்சயமா. ம், ம்.
பெண்கள் வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை சுத்தமாகும்.
ம், ம்.
நம்ம வந்து கர்ப்பப்பைக்கு மலை வேம்பு சாப்பிட சொல்லுவோம்.
ம்.
இது வந்து நிலவேம்புல சிறியானங்கை, அந்த வேம்போட வர்க்கம்.
ம், ம். ம்.
இது பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையவும் அவங்களுக்கு வந்து சுத்திப்படுத்தும், கர்ப்பம் தரிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சூப்பருங்க, சூப்பருங்க. பரவாயில்ல, நிறைய விஷயங்களுக்கு பயன்படுது இந்த மூலிகை.
ஆமாம்.
இந்த செடி சிறியானங்கை செடி, அதாவது பூச்சிகள் ஏதாவது கடித்தாலும் அதுக்கு பயன்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கர்ப்பப்பை சுத்தமாக்கிறதுக்கு பயன்படுது. ஆண்மை குறை பிரச்சனை, சொரியாசிஸ், இந்த மாதிரி இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு வந்து பயன்படுது இந்த சிறியானங்கையுடைய பயன்பாடு.
சோரியாஸ், தேமல்.
ஸோ இந்த பதிவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஐயா சொன்னதுலேருந்து இது எதுக்கெல்லாம் பயன்படுது இந்த சிறியானங்கை இலைன்ட்டு. ஸோ முடிஞ்சால் நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது பூச்சி கடிச்சுனாவோ, ஏதாவது விஷப்பூச்சிகள் ஏதாவது கடிச்சதுனாவோ நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவு, ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு வந்துட்டு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றியா.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.